Hi, Friday evening. So என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா வந்துட்டு நாளைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்துட்டு மாலை தான் கோத்துட்ருக்கேன். ஸோ கோவிலில் கொடுக்கணுன்றதுக்காக மாலை வந்து பெருமாளுக்காக கோத்துட்ருக்கேன். ஸோ இது கோர்த்து கொடுக்க சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி அப்படின்னு சொல்லிட்டுனால சாமிக்காக பெருமாளுக்கு வந்துட்டு இந்த பீட்ஸ்லாம் இருக்கும்ல கடையில், ஸோ அது நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமைனால ஸோ கோவிலில் கேட்டாங்கன்றதுனால ஸோ நம்ம கையால் பெருமாளுக்கு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னால ஸோ மாலை மாதிரி எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் இருந்துச்சு. ஸோ காலைல டிஃபன் சாப்பிட்டதெல்லாம் பாத்திரம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங்க்கு வந்து தம்பிக்கு காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு, ஸோ இன்றைக்கி கந்த சஷ்டி விரதோட டே 10. ஸோ விரதம் வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு முருகருக்கு நெய்வேத்தியமாக வந்து மாதுளம்பழம் மட்டும் வச்சு படைச்சிட்டு, ஸோ இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்துக்கு அவரை நம்ம எதுவும் பட்டினி போடக்கூடாது அப்படின்றதுனால ஸோ மாதுளம்பழம் மட்டும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி கந்த சஷ்டி விரதம் காலையில் சாமி கும்பிட்டேன். ஸோ இது ஈவினிங்க்கு மேலே எடுத்தது. ஸோ ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஸோ கந்த சஷ்டி விரதம் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் சாமி கும்பிட்டேன். காலைல சாமி கும்பிட்டிங்களான்னு கேட்டால் காலைல சாமி கும்பிட்டேன். ஸோ ஈவினிங் வந்து கிளாஸ்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஸோ ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிடணும் இல்லையா, சாயந்தரம் 6 மணி ஆனால். ஸோ அப்போ எடுத்த வீடியோ இது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு லஞ்சுக்கு நைட்டுக்கு என்ன செய்யலான்னு கொஞ்சம் டைம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி தோசை ஊற்றி தோசையும் பிரண்டை துவையலும் அரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு வச்சு, பிரண்டை துவையல் வந்துட்டு நான் செய்யலை, எங்கள் பாட்டி தான் செஞ்சாங்க. நான் செஞ்சேன்னு கேட்காதீங்க. நான் எங்கள் பாட்டி செய்கிறதோட எங்கள் ஆயா செய்கிறதோட எங்கள் அம்மா செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை துவையல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ ஈவினிங்க்கு தோசைக்கு பிரண்டை துவையல் தான். நைட்டில் பிரண்டை சாப்பிட்லாமான்னு எனக்கு தெரியல. ஆனால் பிரண்டை வந்து அவ்வளோ சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்து. எதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோமோ அதுதான் இப்போ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. ஏன்னா வந்துட்டு பிரண்டை, இந்த பாவக்காய், அப்புறம் வந்து இந்த கசப்பான பொருள்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ பிரண்டை வந்து நல்லா இப்போ கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. அது நல்லா சுண்டி வரணும், நல்லா சுண்டணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 செகண்ட் வரையும் சுண்டிக்கிட்டே இருக்கணும். அது அந்த பிரண்டை அந்த ஊறுகாய் வாசம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த வாசனை வரைக்கும் வரைக்கும் பிரண்டை நல்லா கொதிக்கணும். நல்லெண்ணெய் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வயிறு வலிக்காது. தோசைக்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சீரியஸாக சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி இந்த தோசைக்கு. இட்லிக்கு எப்படி இருக்கும்னு நான் டேஸ்ட் பண்ணல. ஸோ காலைல இட்லி ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நெய் தோசைக்கும் இந்த பிரண்டை துவையலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பிரண்டை துவையல் வந்துட்டு நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா இன்னும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த கசப்பான பொருள்லாம் வந்து நல்லெண்ணெய் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பிரண்டை துவையல் தாராளமாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஃப்ரைடே வந்து எனக்கு இப்படி தான் இப்படி போச்சு. எனக்கு உங்களுக்கு எப்படி போச்சுன்றது வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு சாட்டர்டே வீடியோவில் பார்க்கலாம். பாய்.